ஒரு திரைப்படத்தை பார்ப்பதற்கு முன்பே அது குறித்த நெகட்டிவ் விமர்சனங்களை சிறிய படங்களை பெரிய அளவில் பாதிக்கும். ரஜினியின் பாட்ஷா படம் ரிலீஸ் நேரத்தில் பன் பட்டர் ஜாம் ரிலீஸ் ஆகியது பயத்தை ஏற்படுத்தியதாக ஓபன் டாக். கோவையில் பன் பட்டர் ஜாம் திரைப்பட குழுவினர் பேட்டி. ராகவ் மிர்தாத் இயக்கத்தில் நடிகர் நடிகைகள் ராஜு ஜெயமோகன், பவ்யா த்ரிகா பாதையா பிரசாத் ஆகியோர் நடிப்பில் வெளியாகியுள்ள பன் பட்டர் ஜாம் திரைப்பட குழுவினர் கோவை பிராட்வே சினிமாஸ் வளாகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். அப்போது பேசிய படத்தின் இயக்குனர் ராகவ் மிர்தாத் மற்றும் நடிகர் ராஜு ஜெயமோகன், மைக்கேல் ஆகியோர் பேசுகையில், பன் பட்டர் ஜாம் திரைப்படம் ஆண்களுக்கு மிகவும் பிடிக்கும் என்று எதிர்பார்த்த நிலையில் பெண்கள் அதிகமானோருக்கு பிடித்துள்ளது. குடும்பமாக பலரும் வந்து திரைப்படத்தை கண்டு செல்கிறார்கள் என தெரிவித்தனர். ஒரே நாளில் அதிகமான திரைப்படங்கள் வெளியாகும் பொழுது எத்தனை திரைகள் என்று முடிவு எடுப்பது நடிகர்கள், இயக்குனர்கள் கையில் இல்லை. அது இயற்கையாக எவ்வாறு நடக்கிறது என்பது எங்களுக்கு தெரியாது என தெரிவித்தார். தம்மை பலருக்கும் அடையாளம்.
கோவையைச் சேர்ந்த பிரஸ், மீடியா, ஊடகம் மற்றும் பிரிண்ட் பப்ளிசிட்டி எல்லா மீ மீடியா நண்பர்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கம். அண்ட் கோவை மக்களுக்கும் எங்களோட பணிவான வணக்கம். நாங்கள் பன் பட்டர் ஜாம் டீம். இது வந்து எங்கள் டைரக்டர் ராகவ் மிர்தாத் அண்ட் இவர் வந்து மைக்கேல் தங்கதுரை. இவர் என்னோட ஒரு முக்கியமான கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. ஸோ எங்கள் படம் வந்து எயிட்டீன்த் ரிலீஸ் ஆகி இந்த வீக்கெண்ட் வந்து ஷோ பை ஷோ இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. சீட்ஸ்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்டேட் ஆகி நிறையா நல்ல நல்ல ஸ்க்ரீன்ஸ் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பர்சனலாக எல்லாரையும் மீட் பண்ணி thank you பண்ணோம். தான் விஷ் உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்லணுன்றதுக்காக தான் இந்த மீட்டுக்கு வந்திருக்கோம். Thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாரும் கொடுத்த ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் இது வந்து ஜென்சி அவங்கெல்லாம் பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி படம் உருவாச்சு. ஆனால் வந்து எங் சப் சர்ப்ரைசிங்காக வந்து படம் வந்து நிறையா விமனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, லேடிஸ்க்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஃபேமிலிஸ்லாம் நிறைய பேர் வந்து பார்க்குறாங்க. அண்ட் ஒரு ஒருத்தங்களும் எங்களுக்கு சொல்கிற ஃபீட்பேக் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஸோ thank you உங்கள் எல்லாருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாருக்குமே இது வந்து எங்களுடைய மனமார்ந்த நன்றி. This is more than life to us. Thank you, thank you so much. And நீங்கள்.
ஆம், நான் படத்தோட இயக்குனர் ராகவ் மிர்தாத். ஆம், எல்லா இடத்துலையும் வந்து போகிற இடத்துலலாம் வந்து ஃபேமிலி ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப சந்தோஷம். ஆம், என்னென்னா இந்த அளவுக்கு ஓவர் வெல்மிங் ரெஸ்பான்ஸ் நம்ம எதிர்பார்க்கல. ஆஹ் இளைஞர்களுக்கு மேஜராக பிடிக்கும்னு நினச்சோம். பட் அதை தாண்டி பெண்களுக்கு ரொம்ப இது பிடிச்சிருக்கு. ரொம்ப ஆம், பெரிய வ- வரவேற்பு இருக்குது. அண்டு இது ரொம்ப ஒரு பாசிட்டிவான ஃபிலிம். உங்களை அஹ், சிரிக்கவும் வச்சு கடைசியில் கொஞ்சம் சிந்திக்கவும் வைக்கும்ன்றதை நான் நம்புகிறேன். அப்படி தான் ஃபீட்பேக்லாம் வந்திருக்கு. நான் அதை வச்சு தான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் எல்லாரும் போய் தியேட்டர்ஸில் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஒரு நல்ல சிரிக்க வச்சு ஒரு சந்தோஷம் அஹ், கொடுக்குற ஒரு படமாக இருக்கும். ஆம், ஒரு ஃபீல் குட் ஃபில்மாக இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சோஷியல் மீடியாவில் டேக் பண்ணுங்கள். எங்ககிட்ட உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, ரிலேட்டிவ்ஸ் கிட்டலாம் சொல்லுங்கள். நீங்கள் குடும்பத்தோட போய் பார்க்க.